ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1544, 21/12/2023 வியாழக்கிழமை. ஞான ஒளி கண்ட அரங்கா, ஞான வழி கண்ட தேசிகா, தான தருமத்தை கொண்டே தரணி மாற்ற வந்த குருராஜா. அரசனே அரங்கனே உன் தருமம் வெல்லும், அரசனே அரங்கனே உன் கொள்கை ஆளும் என கூறி வரமென சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 5ஆம் நாள் 21/12/2023 வியாழக்கிழமை. ஆசியதும் அரங்கனை கொண்டே வையகத்தில் அற்புதத்தை ஆறுமுகன் யான் வாசி வென்ற ஞானியர் படைகளை பெருக்கி வையகமெங்கும் ஞானிகளை உருவாக்கி ஆக்கிய உலக மாற்றம் நிகழ்த்தவே அரங்கன் அவதாரத்தை நடத்தி உள்ளேன். உள்ளபடி அரங்கன் வழி வந்து உலகை மாற்றம் செய்யக்கூடிய மகா சக்திகள் சிந்தை மிகு அரங்கன் தொண்டர்களுக்கே வாய்ப்பாக இருக்க செப்பிடுவேன் ஞானம் வேண்டி உலகெல்லாம் அலையும் அன்பர்கள். ஞானி அரங்கன் வாழும் ஓங்கார குடில் நோக்கி வந்தால் போதும், தானாக அவர்களுக்கெல்லாம் ஞான சித்தி உறுதியாகி தரணியில் தவ சித்தியாக தனி பெரும் ஆற்றல் கூடிய அவர்களெல்லாம் ஞானிகளாக குரு அரங்கன் தேர்வு செய்த வண்ணம் வண்ணமுடன் ஆற்றல் மிகுந்து வையகத்தில் எங்கும் எதிலும் அரங்கன் சக்தி நிரம்பி இருக்க இருக்கவே உலகோர் என ஆற்றலாக இருக்கவே உலகோர் என் ஆற்றலாக இணையில்லா மகான்களாக மாறி துணைப்பட இந்த கலியுகத்தில் தெரிவிப்பேன் ஞானயுக மாற்றத்தை. மாற்றத்தை உருவாக்கி ஞானிகளாட்சி ஞான தேசிகன் விரும்பும் வண்ணம் ஆற்றல் பட நிறுவி அகிலத்தை காக்க நேரும் அருளிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.